அன்பிற்குரியவர்களே, புத்தகத்தின் உலகத்தின் முன் உங்களில் நான் இன்று நாம் காணப்போவது அதிகாரம் எட்டு, அன்புடைமை, குறள் எண் எழுபத்தி ரெண்டு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. பொருள் உரை: அன்பு இல்லாதவர் எல்லா பொருட்களும் தமக்கே உரியது என்று வாழ்வர். அன்புடையவர் தம் எலும்பையும் பிறர்க்கு உரியதாக்கி மகிழ்வர் அப்படிங்கிறாங்க வள்ளுவர். தன்னோட என்ன அனைத்து பொருட்களையுமே கொடுத்துருவாங்கன்னா அன்புடையவங்க அப்படின்றாங்க. பொன்மொழி: செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். பழக்கத்தை விதையுங்கள், குணம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும் அப்படின்றாரு ஃபோ ஃபோ ஃபோர்டுமேன் அப்படின்ற ஒரு அறிஞர். இன்று வாசியுங்கள், நாளை வந்து கேட்டேன். எப்போதும் வாசிப்பை கைவிட்டுறாங்க. வாசிப்பு உங்களை வாழ்வு வாசி வாழ்வு வசப்படுத்தும். சிந்தனை திறன் கூடும், கற்பனை திறன் கூடும். நீங்கள் நினைத்ததெல்லாம் அடையலாம். பிப்ரவரி இரண்டாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் புத்தக திருவிழா நடைபெறப் போகிறது. ரெண்டு இரண்டு முதல் பன்னிரெண்டு வரை அனைவரும் கலந்து கொண்டு புத்தகங்கள் வாங்கி படியுங்கள். பாம்பன் கிளிநூத்துக்கு வந்து வாசியுங்கள். நூலகங்கள் எங்கெல்லாம் நூலகங்கள் சென்று வாசியுங்கள். நீங்கள் தேடி கிடைக்காத புத்தகங்கள் புத்தக கண்காட்சியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புத்தக கண்காட்சியில் சென்று பார்த்து வா வாங்கி படி படித்து மகிழுங்கள். வாசிப்பு வசப்படுத்தி கொண்டவர்கள் எல்லாருமே வாழ்வில் உயர்ந்தவர்கள் தான். நிறைய அறிஞர்கள் பேர் சொன்னால், நீங்கள் வாசிக்க வாசிக்க உங்களுடைய சிந்தனை க திறன் கூடும், கற்பனை திறன் அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதனால் வந்து எப்போவுமே வாசிப்பை கைவிட்டுறாதீங்க. வாசிப்பு ஒரு சிறந்த ஒரு பொழுதுபோக்கை ஏற்படுத்திக்கொள்ளுங்க அப்படின்னு கேட்டு கேட்டுக்கிறேன். இன்று வாசியுங்கள், நடத்துங்கள். இன்னொன்று, the trouble is the trouble with most of us is that we would rather be ruined by praise than saved by criticism. Norman Vincent அப்படிங்கிற சொல்கிறாங்க. அது என்னென்னா, நம்மளோட பெரும்பாலான பிரச்சனை என்னென்னா, விமர்சனத்தால் க காப்பாற்றப்படுவதை விட பு புகழ்ச்சியால் நம்ம அழிந்து போவதான் அப்படின்றாங்க. அதனால் புகழ்ச்சிக்கு யாரும் மயங்காதீங்க. புகழ்ச்சிக்கு மயங்க யாரும் இல்லை, ஆனால் புகழ்ச்சிக்கு மயங்க வேணாம் அப்படின்றாங்க. க விமர்சனத்தை ஏற்றுக்குங்க அப்படின்றாங்க. அதான் அதுக்கு அர்த்தம். இன்று வாசியுங்கள், நடத்துங்கள், வாசிப்பை வசப்படுத்துங்கள். மேலும் மீண்டும் ஒரு முறை நல்லதுடன் வருகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.